ஹாய் மக்களே, this is K, உங்கள் மிஸ்டர் கே. ஸோ இப்போது லஞ்ச் வந்துருச்சு. வெஜிடபிள் ரைஸ், பீட்ரூட்டு, சோயாபீன்ஸ் வச்சு கீரை, கேரட் வச்சு பொரியல், சிக்கன் கர்ட். இப்படி கலர்ஃபுல்லாக இருந்துச்சா? ஃபைபரு எல்லாமே இருக்குது, ப்ரோட்டீன். ஒரு ஹெல்த்தியான லஞ்சை இந்த வியூவில் உட்காந்துட்டு தான் இப்போ சாப்பிட்டுட்டு இருக்கோம். அங்கே அண்ணாலாம் அங்கே சாப்பிட்ருக்காங்க அந்த குடியில். கீரையும் கேரட்டும் மிக்ஸ் பண்ணியிருக்கு. முருங்கைக்கீரை தான் நினைக்கிறேன். முருங்கைக்கீரை அந்த ஒரு மாதிரி ரா ஃப்ளேவர் அப்படியே இருக்குது. அதே மாதிரி சோயாவில் பார்த்தீங்கன்னா சோயாவும் உருளைக்கிழங்கு, பீட்ரூட்டில் பீட்ரூட் மட்டும் இருக்குது. அப்புறம் இந்த பருப்பு களி சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி டேஸ்ட் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸ்ரீலங்கன் ஸ்டைல் ஹெல்த்தியான லஞ்ச் சாப்பிட்ருக்கேன். ஃபைனலாக சிக்கன் ரசம். ஸோ நேற்று நம்ம ரசத்தை வந்து குடித்தோம், இப்போ சாப்பாட்டில் போட்டு சாப்பிட வரோம். என்ன சொல்கிறதுன்னு தெரில. ஸ்ரீலங்கன் சிக்கன் ரசம் வேறு மாதிரி இருக்குது. இந்த வியூவை பார்த்துட்டே சாப்பாடு சூப்பராக இருக்குது. இங்கே பெருசாக எந்த ஒரு இன்டர்நெட் இல்லை, மொபைல் ஃபோன் பெருசாக யூஸ் பண்ணல. ஆனால் டைம் சூப்பராக போகுது, செம்ம காற்றடிக்குது, நல்லா இருக்குது, பீஸ்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. டெய்லியும் இப்படி தான் இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.